தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். உட்காரு. இல்லை, எத்தனை பேர் ஃபுட்பால், எத்தனை பேர் டென்னிஸ்?
தேர்ட்டி ஃபோர் ஃபுட்பால்னா twenty four kabaddi.
Kabaddi.
Kabaddi kabaddi
Tennis இங்கே இல்லையா?
டென்னிஸ் வந்து ஸ்டார் அகாடமி
டென்னிஸ் வந்து டே ஸ்டார் டே ஸ்டார் அவங்க வந்து
வந்து அவங்க விளாண்டுருக்காங்களா?
அவங்க டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும் ப்ராக்டிஸ் மட்டும் வருவாங்க சார்.
ஃபுட்பால் வந்து முப்பத்தி நாலு பேரா? ஓகே, யார் யார்? எல்லோ கலர் டிஷர்ட்லாம் ஃபுட்பாலா?
மிக்ஸ் பண்ணி தான் உட்காந்து
மிக்ஸ் பண்ணி தான் உட்காந்துருக்கீங்களா? சரி சரி சரி. காலையில் எவ்வளோ நேரம் கோச்சிங்கு? காலையில் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்.
காலையில் ஃபைவ் தேர்ட்டி to seven thirty வரைக்கும் ப்ராக்டிஸ்.
ஆ, யார் உங்கள் கோச்?
கோச் ஹரிஷ்.
வணக்கம் சார்.
Good evening. என் பேர் மதுமிதா. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னா. எங் என்னோட டிசிப்ளின் வந்து ஃபுட்பால் தான். நான் வந்து போன தாட்டி மெம்பர் செக்ரட்டரி சார் வரக்குள்ளே நாங்கள் சொல்லியிருந்தோம், ரெண்டு வருஷமாக நான் நிறைய சேஞ்சஸ் வந்து ஹாஸ்டலில் பார்த்துட்டு இருக்கேண்ணா. அதுக்கு வந்து thank பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது வந்து இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணா. உங்களை பார்த்ததுல வந்து உங்களை பார்த்ததுல வந்து நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஹாஸ்டலில் படிக்கிறேன்னா, நாங்கள் வந்தப்போ தரையில தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்தா இப்போ டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்றோம். அது வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்டடீஸுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணா.
ம்
கிரவுண்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து கிட்டெல்லாம் துவைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா. என் வீட்டில் கூட வாஷிங் மிஷின் இருந்ததில்லை. இங்கே வாஷிங் மிஷின் இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது துவைக்கிறதுக்கு. கொஞ்ச நாளாக வந்து வெளியில இருந்துதானே தண்ணி கேன் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். ஒரு ஐம்பது அறுபது கேன் ஒரு நாளுக்கு வந்துடும்ண்ணா. நானே பார்த்துருக்கேன். இப்போ எங்களுக்கு எந்த தண்ணி வேணுமோ, எங்களுக்கு ஹாட் வாட்டர் வேணும்னா ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர் வேணும்னா கோல்டு வாட்டர் குடிக்கிறதுக்கு வந்து ஆர்ஓ நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணா. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டிவி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம்னா, இப்போ டிவி கூடி வாங்கி கொடுத்துருக்கீங்க. நாங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோண்ணா. இங்கே விட்டு போகவே மனசு வர மாட்டேங்குது.
சரி சரி. அப்படியா? வீட்டுக்கு போகிறது இல்லையா? ஆமாம்.
பனி டைம்லலாம் குளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா. ஹீட்டர் வந்ததுனால எங்களுக்கு எப்போல்லாம் ஹாட் வாட்டரில் குளிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஜுரி எல்லாம் ஆச்சுன்னா ஹாட் பேக் வைக்கிறதுக்கும் அது எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குண்ணா.
ம்
அதுக்கப்புறம் ரீசெண்டாக மெனுவில் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு வார வாரம் இவங்க மீட்டிங் போடுறப்ப கேட்போம். அவங்க சொல்லுவாங்கண்ணா, மீட் ஐஸ்கிரீம் வந்து மெனுவில் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஐஸ்கிரீம் கேக்குன்னு சொல்லிட்டு மாற்றி போடுவாங்க. இப்போ எங்களுக்கு ஐஸ்கிரீம் மட்டும் இல்லாமல் பாஸ்தா, நூடுல்ஸ் இந்த மாதிரி வெரைட்டியான ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க.
அதில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணா. இவ்வளோ பண்ணி கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரி.
நாங்கள் எங்களோட பெஸ்ட் அச்சீவ்மெண்ட்ஸை வந்து கொடுப்போண்ணா. இந்த வருஷமும் நாங்கள் வந்து எல்லா டோர்னமெண்ட்லையும் வின் பண்ணுவோம். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஷூர் ஷூர். ஏற்கனவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க.
இப்போ ரீசெண்டாக நடந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸில் வந்து சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன். போன வருஷம் வந்து நடந்த ஜூனியர் நேஷ்னல்ஸில் வந்து சில்வர் மெடல் பண்ணேன்னா, உங்கள் கையால் ஃபஸ்ட் டைமாக நான் ஹை கேஷ் இன்டென்சிவாக ஒன் லேக் வாங்கினேண்ணா. அது வந்து ரொம்ப
சென்னையில் சென்னையிலேருந்து வாங்குனீங்களா?
ஆ வாங்கினேண்ணா. அதுவும் என்னோட பர்த்டே அன்றைக்கி நான் வாங்கினேண்ணா. அது ரொம்ப
ஹாஸ்டல்லாம் வசதியாக இருக்காமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேனு, லைட்டு, டிவி வரைக்கும் வந்துருச்சு. எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கா?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.